தென்னை மரம் ஒரு கொலையில 30-40 காய் காய்ச்சா ஒரு காயினுடைய வெயிட் 2.5 to 3 kilo இருக்கும். ஈர வெயிட் 2.5 to 3 kilo இருக்கு ஈர வெயிட். அப்ப ஒரு பாலையில 20 காய் இருக்குன்னு வைங்க. ஒரு பாலையினுடைய வெயிட் 50 to 60. அந்த 50 to 60 கிலோவை தாங்கிறது அந்த பன்னாடை. நம்ம சொல்ல பன்னாடை பயலுன்னு சொல்லுவோம். என்ன பன்னாடை பைய வார்த்தை புனிதமான வார்த்தை, இனி யாரும் தப்பா நினைக்காதுங்க. தாயினுடைய குழந்தைய தாங்கிறது பிளசண்டான்னு சொல்லுவோம். தொப்புள் கொடி என்பது குழந்தைய தாங்கும், பிளசண்டான்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். தேங்காயை தாங்கிறது பன்னாடை. இனி யாரும் உங்களை பன்னாடைன்னு சொன்னா தப்பான வார்த்தை கிடையாது, புனிதமான வார்த்தை. அப்ப நீங்க மரத்தை களை எடுக்கும் போதே நான் முதலே சொன்னேன், பன்னாடைய தொடக்கூடாது. காஞ்ச பாலைகள், காஞ்ச மட்டைகள், சைடு ஓலைகள், பொய் பாலைகளை தான் எடுக்க.